நம்ம இன்னுமே வியக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இளையராஜா கிட்ட ஒரு ஆண்டுல ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு வந்து இசையமைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ரெண்டு திரைப்படங்கள்ல ரெண்டு திரைப்படங்களுக்கு கூட முழுமையா இசையமைச்சு முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா?
உண்மைங்க. நிச்சயமா.
சாத்தியமா ஃபர்ஸ்ட் அது?
சாத்தியம். அவ்வளோ அளவுக்கு வந்து ஏன்னா உங்களுக்கு அ பெரிய ஆச்சரியம்லாம் உண்டு. அ பி. வாசு அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்பொழுது, அ சார் இது மாரி படம் கதை என்ன வாசு அப்படின்னாரு வந்து. ஒரு அம்மாங்கீழே வளர்ற ஒரு பையன், அவனுக்கு வந்து ஒரு ஒரு அம்மாங்கீழே வளர்ற பையன், ஒரு அண்ணன் தம்பிகள் வளர்க்கிற ஒரு பெண்ணு, ஜோசிக்காரன் சொல்றான், இந்த பெண்ணு வந்து உங்க பேச்சு கேட்காம வேற ஒருத்தனை திருமணம் பண்ணிப்பா. அந்த பெண்ணுக்கு நாம அரணா இருப்போம். நம்ம பொ- நம்ம தங்கச்சி நம்மள மாரி கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு. இந்த பக்கம் அம்மாங்கீழே வளர்ற ஒரு பையன் வெகுளியானவன், அவனுக்கு தாலினா என்னன்னு தெரியாது. அவன் ஒரு பெரிய இடத்துல பொண்ணு கட்டுவான். இவ்வளோதான் கதை. சரி ஓகே அப்படின்ட்டார் வந்து. விஜிபியில் சாங்கு கம்போசிங் அப்படின்னு. அந்த படத்திற்கு, அந்த சின்ன தம்பி தான். அந்த படத்திற்கு இருபது நிமிஷத்துல அஞ்சு பாட்டையும் போட்டு முடிச்சோடனே இவர் பக்குன்னு ஆயிடுச்சாம்.
வெறும் இருபதே நிமிஷத்துல அஞ்சு பாட்டுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணி முடிச்சிட்டாரு.
இருபது நிமிஷத்துல அஞ்சு பாட்டு, அஞ்சு பாட்டையும் கம்போஸ் பண்ணிட்டாரு. அவர்கிட்ட வந்து ஆப்ஷனும் கேட்க முடியாது. நல்லா இருக்கியா கிளம்பியா அப்படின்ட்டார். அஞ்சு பாட்டு முடிஞ்சிச்சான்னு. எல்லா டைரக்டருக்கும் உள்ள ஒரு இது சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்டாங்க இல்லைங்களா? எப்பவுமே ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நீங்கள் வந்து ஒரு கட்டட வேலை கூட ரொம்ப நுணுக்கமாக செஞ்சிருக்கணும், பெரிய வேலைக்காரன் நினைப்போம். அடிச்சா முடிச்சா டக்கு டக்குன்னு செஞ்சுட்டா இன்னும் வந்து வே வேலை தெரியாத ஆள் போலக்குது அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் ஏற்படும் மனசில். இருபது நிமிஷம் போட்டு முடிச்சிட்டாரு, என்ன ஆகுமோ தெரியலன்னா அத்தனை பாடல்களும் இட்டு. அது வந்து என்னன்னா அந்த கட்டையில் கீபோர்டு, அந்த ஹார்மோனிய கட்டையில் இது வைக்காம இந்த சைடில் தட்டி போட்டதான் எல்லாமே. அந்த இளையராஜாவுடைய அந்த முதல் வரி முழுக்க அவரது தான். எந்த பாடலாக இருந்தாலும் ஓப்பனிங் அந்த அந்த வரி வந்து அவரது தான். எல்லாத்தையும் இந்த சைடில் தட்டி பாடியிருக்கார் வந்து. இது பி வாசு அவர்கள் சொன்னது வந்து. அப்படி இருக்கும் பொழுது அது அதுதான் வந்து நீங்கள் ஒரு எனக்கு தெரிஞ்சு நோட்ஸு எழுதி ஒவ்வொரு மியூசிஷியன் கிட்ட கொடுத்த தமிழில் ஒரு டைரக்டர் மியூசிக் டைரக்டர்னா அவர் அதான். மாற்று கருத்து கண்டிப்பாக பண்ணிருக்கும். இசை இசை இசைன்னு இருந்த காலகட்டங்களில் எத்தனையோ படங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி ஐம்பத்தி ரெண்டு படங்கள் போது எவ்வளோ பிஸியாக இருந்திருப்பார். இளையராஜாவுக்காக வெயிட்டிங்கில் இருந்த ஆட்கள் எவ்வளோ பேர் வந்து அந்த காலகட்டங்களில் எனக்கு தெரிஞ்சு ராஜ்கிரண் அவருடைய முதல் படத்திற்கு ஹீரோ ஹீரோயின் எப்பவுமே ஹீரோ ஹீரோயின் போஸ்டர் தான் போடுவாங்க. வெறும் இளையராஜாவுடைய படத்தை போட்டு இசைஞானி இளையராஜாவின் அப்படின்னு என் ராசாவின் மனசில் அவ்வளோ பெரிய போஸ்டர் வந்து வெறும் மியூசிக் டைரக்டர் வச்சு போட்டு. அதனால் வந்து இளையராஜாவுடைய மியூசிக் முதல்ல இருக்கா அப்படின்னா அந்த படம் வந்து ஏரியா விற்று போயிடும். ரெண்டாவது செந்தில் கவுண்டமணி இருக்காங்களா, ரைட் ஓகே. இப்படி இருந்த காலகட்டம் தான் இளையராஜா. அது ஒரு பொற்காலம் கூட சொல்லலாம்.
ஆனா இளையராஜாக்கு இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, கையிலே நோட்ஸ் எழுதி மியூசிஷியன்ஸ் கிட்ட கொடுத்து அதை வாசிக்க வச்சு கம்போஸ் பண்ணுவாரு அப்படின்ட்டு. அவருக்கு கீழே வேலை செஞ்ச அந்த டெக்னீஷியன்ஸ், மியூசிஷியன்ஸ் யாருக்குமே ப்ராப்பரான அங்கீகாரம் வந்து இளையராஜா கொடுத்தது கிடையாது அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, அது இப்போ ஒரு தடவை நான் கூட இன்டர்வியூ பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
லைக் ஏஆர் ரஹ்மானோட தான் கம்பேர் பண்றாங்க. ஏஆர் ரஹ்மான் நிறைய புதுமுக சிங்கர்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு, நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு இளையராஜா பண்ணது கிடையாது அப்படின்னு.
ஆமாம், அது ஒன்றா உண்மைதான். கம்பெனி ஆர்டிஸ்ட்னுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி தொடர்ச்சியாக அவங்களுக்கு தான் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. நீங்கள் சித்ராவுக்கே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பாங்க, பூவே பூச்சூடவா மலையாளத்தில் பாடி முடிச்சுட்டு இங்கே வந்த உடனே ஒரு ட்ராக் ஒன்று பாட வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட டேட் ஒன்று சொல்கிறாரு. அந்த டேட்டு வந்த பிறகு ரொம்ப பயந்துட்டு அவங்க அப்பா அம்மா கூட்டின்னு வராங்க. இன்றைக்கி ரெக்கார்டிங் இருக்குன்னு, நாளைக்கு ரெக்கார்டிங்ன்றாராம். தயங்கி தயங்கி நிற்கிறாங்களா. என்னன்னொன்னே, நாளைக்கு கேரளாவில் எம்ஏ எக்ஸாம் இருக்குது அப்படின்னு. எம்ஏ எக்ஸாம் படித்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. இல்லை ஒன்று எம்ஏ எக்ஸாம் எழுதி புகழ் கிடைக்குமா அப்படின்றாராம். வந்து இல்லை, ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. அதை விடுங்க, இந்த பாட்டு பாடின கூட உங்கள் பொண்ணு வந்து புகழினுடைய உச்சத்துக்கு போவாங்க. இது ஏன்னா ஒரு ஒரு சில பேரால் அது கண்டுபிடிக்க முடியும். ஒரு மேஜிக் தான் அது. மேஜிக்கோ அல்லது தெய்வ சக்தியோ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது அது அவங்களால தான் முடியும் அது. ஆனால் இது வந்து என்னென்னா தொடர்ச்சியாக நீங்கள் சொல்கிற மாதிரி அது உண்மை தான். அது ஒரே பாடல்களுக்கு கொண்டு வந்தது வந்து ஒரு கோரஸ் பாடிக்கிட்டு இருந்த ஒரு பையனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஏதாவது பாடுன்றாரு. ஒரு கசல் ஒன்று பாடுறாப்புல. பாடி முடித்தோடனே சரி நீ போ, நாளைக்கு வந்து ஒரு மெயின் பாட்டே பாடுன்றாரு. அவர் தான் மனோ. மனோ ஆரம்பத்தில் வந்து இந்த ரங்கராஜபுரம் கொய்யாத்தோப்பில் வந்து இருந்தார் அவர். அவர் ஒரு கிட்டார் வாசிக்கிறவர். ஸ்டார் ஹோட்டல்களில் அந்த ஈவினிங் ஆனால் கிட்டார் அந்த கீபோர்டெலாம் வாசிப்பாங்களே, அது மாதிரி வாசிச்சுட்டு தாஜ் ஹோட்டல்லேருந்து நடந்தே ரங்கராஜபுரத்துக்கு வரக்கூடிய ஒரு இது வந்து இளையராஜா கிட்ட ட்ராக் பாடுறதுக்கு அவருக்கு அவ்வளோ அந்த உள்ளே போகிறதுக்கு அவ்வளோ பெரிய என்ட்ரியாக இருந்தது. உங்களுக்கு போட்டி இருந்த காலகட்டம் இந்த இது உண்டு வந்து ரகுமான் வந்து பல முயற்சிகள் வந்து பண்ணி பார்த்தார். வந்து ரகுமான் வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, இது பண்ணார். இவர் எந்த காரணத்துக்காக தெரியல புதுசாக, ஆனால் அது உண்மைதான். அது கொண்டு வராமல் ஜானகி, வாணி ஜெயராம் இப்படியா இவங்களை வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்ததும் ஒரு உண்டு அது.